லிங்கம், நீங்க போலீஸ்ல இருந்திருக்கீங்க, டெல்லியிலயும் இருந்திருக்கீங்க.
ஆமாம். ஆமாம்.
திஹார் ஜெயிலில் வந்து தமிழ்நாடு போலீஸ் தான் செக்யூரிட்டியாமே, ஏன் டெல்லி போலீஸ் இல்லாம தமிழ்நாடு போலீஸ் இருக்கு?
ஆமாம். ஓகே, இது என்ன, திஹார் ஜெயிலுங்கிறது டெல்லிக்குள்ளே தான் இருக்குது. அது one of the biggest prisons in Asia நம்ம சொல்லலாம்.
ம்
அதில் வந்துட்டு அந்த திஹார் ஜெயிலில் செக்யூரிட்டிக்கு தமிழ்நாடு போலீஸ் தான் வச்சுருக்காங்க.
ம்
ஏன் வச்சுருக்காங்கன்னா, அதில் ஒன்று ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா அவரோட சின்சியாரிட்டி, நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை, இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை, அது ஒன்று.
ம் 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 ம்
இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப ஒரு வியப்பான விஷயம் என்னன்னாக்கா லாங்குவேஜ்.
ம் ம்
நம்ம ஆளுங்களுக்கு அங்கே யாருக்குமே ஹிந்தி தெரியாது.
ம்
அப்படி இருக்கும் பட்சத்தில் யாருமே நம்ம ஆளுங்களை அவ்வளோ சீக்கிரம் போலீஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது.
ம்
அந்த லாங்குவேஜ் பேரியர் இருக்கும். அதுதான் one of the main factors.
ம்
அது ஏன்னா சப்போஸ் அங்கே லாலு பிரசாத் யாதவோட ஒரு ஆள் கட்சியாள் வராரு, இல்லை மம்தா பானர்ஜியோட கட்சியாள் வராருன்னா நம்ம கான்ஸ்டபிளை சோவாட்டுன்னு போயிடுவோம்.
ம் ம் ம்
நம்ம தெரியாது, மம்தா பானர்ஜியே தெரியாது, லாலு பிரசாத் தெரியாது, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் தெரியாதுன்னு போயிடுவோம்.
ம் ம்
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டோம். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அதுவே நம்ம ஒரு வைகோ போகிறாரு, திருமாவளவன் போகிறாரு, அவங்களோட ஆளுங்க போகிறாங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்.
ம்
ஸோ நமக்கு நம்ம கட்சிக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மரியாதையோ இல்லை கட்சிக்காரங்களை அவன் தெரியுமோ அந்த அளவுக்கு நார்த்தில் இருக்கிறவங்க யாரையுமே அவனுக்கு தெரியாது.
ம் ம்
அதனால் அவ்வளோ சீக்கிரம் நம்ம கான்ஸ்டபிள் அங்கே இருக்கிற செக்யூரிட்டியில் இருக்கிறவங்கள இன்ஃப்ளூயன்ஸை நார்த் இந்தியன்ஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அதனால அந்த காம்பினேஷன் நல்லா இருக்குது. ஒரு பக்கம் சின்சியாரிட்டி, இன்னொரு பக்கம் லாங்குவேஜ் பேரியர். யாருமே ஹிந்தியில் அவங்கள வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது.
ம் ம்
இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் தமிழ்நாடு போலீஸை திஹார் ஜெயிலில் போட்டுக்கிறாங்க. அது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அருமையான ஸ்டெப்பு what they've taken, அது சந்தேகமே இல்லை.
ம்.